தற்போதைய அண்மை செய்தி, மழை காரணமாக சென்னையில் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. மழை காரணமாக பத்து விமான சேவைகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சென்னையில் மழை காரணமாக பத்து விமான சேவைகள், அதாவது இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் சென்னையில் தரை இறங்க முடியாமல் தற்போது பெங்களூருக்கு திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நம்முடன் இணைகிறார் செய்தியாளர் பத்மநாபன். வணக்கம் பத்மநாபன், சென்னையில் மழை காரணமாக எத்தனை விமானங்களின் புறப்பாடு மற்றும் வருகை தாமதமாக இருக்கிறது? இது குறித்தான விரிவான தகவல்.
வணக்கம் சிக்கந்தர். சென்னை புறநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீரென தற்போது இடியுடன் கூடிய காற்றுடன் கனமழை பெய்தது. இதன் காரணமாக கிண்டி மற்றும் ஆலந்தூர், ஆதம்பாக்கம், மடிப்பாக்கம், பல்லாவரம், மீனம்பாக்கம், திரிசூலம் ஆகிய பகுதியில் கனமழை காரணமாக சென்னை சர்வதேச விமான நிலையத்துக்கு வரக்கூடிய பத்து விமானங்களும் அதேமாதிரி சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய பத்து விமானங்களும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இலங்கையிலிருந்து நூத்தி நாற்பத்தி எட்டு பயணிகளுடன் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமானம் சென்னை வந்து இறங்கி தரையிறங்க ஏற்பட்ட போது சூறாவளியின் காற்றுடன் கனப்பெய்த கனமழை காரணமாக அந்த விமானம் வந்து தரையிறங்க முடியாமல் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவர்கள் வந்து உடனடியாக இந்த விமானத்தை பெங்களூர் திருப்பிவிடப்பட்டன. தற்போது அந்த விமானம் வந்து சென்னையிலிருந்து பெங்களூருக்கு இலங்கையிலிருந்து வந்த இண்டிகோ விமானம் தற்போது இலங்கைக்கு திருப்பிடப்பட்டுள்ளது, அதாவது பெங்களூருக்கு திருப்பிடப்பட்டுள்ளது. மீதி உள்ள ஒன்பது விமானங்களும் வந்து தரையிறங்க முடியாமல் வானத்தில் வட்டமிட்டு விட்டு கொண்டிருக்கிறது. அதே போல் சென்னையிலிருந்து பெங்களூர், டெல்லி, மும்பை, கொல்கத்தா, கொச்சி, கோவா, மும்பை போன்ற நகரங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்களும் தாமதமாக புறப்படுகிறது. சென்னையிலிருந்து தரையிறங்க வேண்டிய அதே விமானங்களும், அதாவது கொச்சி, மும்பை, மதுரை, திருச்சி மற்றும் கோவா, கல்கட்டா ஆகிய பகுதியிலிருந்து வரக்கூடிய விமானங்களும் தற்போது தரையிறங்க முடியாமல் வானத்தில் வட்டமிட்டுள்ளது. அவர் அதாவது சென்னை விமான நிலையத்திலிருந்து கட்டுப்பாட்டு அறைகள் தகவல் தெரிவித்த பின்னரே ஒன்று பின் ஒன்று விமானங்கள் தரையிறங்க ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சென்னை விமான நிலைய அதிகாரி தெரிவிக்கின்றனர். இந்த விமான சேவைகள் மொத்தம் வந்து புறப்பட பத்து விமானங்களும் வரக்கூடிய விமானங்கள் தரையிறங்க முடியாமல் பத்து விமானங்களும் தாமதம் ஏற்பட்டுள்ளதால் இந்த கனமழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். தற்போது இந்த விமானங்கள் எப்பொழுது புறப்படும் என தற்போது பின்னர் அறிவிக்கப்படும் என சென்னை விமான நிலையம் அறிவி தெரிவிக்கின்றனர். சிக்கந்தர்.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.